ஆ சார் சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாட்டில் எல்லா கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையுமே குன்று இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஒன்று முருகன் இருப்பார், இல்லை சிவன் இருப்பார், இல்லை பெருமாள் இருப்பார். ஆனால் தாயார் இருக்கக்கூடிய ரூபமாக, அதாவது வந்து ஒரு சூல வடிவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய பத்துகாணி காளியம்மன் கோயில் தான். பத்துகாணி எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா கன்னியாகுமரி, கன்னியாகுமரிலேருந்து மார்த்தாண்டத்துக்கு பக்கம், களியிலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த கோயில் வந்து உலகம் தூக்கி கொண்டாடப்பட வேண்டிய கோவில். ஏன்னா வந்து இது கன்னியாகுமரி மக்கள் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை இரு இன்னி வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. அது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து அகஸ்தியர், பாலசாஸ்தா, ஐயப்பன் வந்து எல்லாம் வந்து இங்கே இருந்ததாக பார்த்ததாக நிறைய சம்பவங்கள் உண்டு. இவ்வளோ பெரிய காடாக இருந்தாலும் இன்னும் இன்ன தேதி வரைக்கும் ஒரு மிருகங்கள் கூட மனிதர்களுக்கு எந்த கேடும் நினைத்து கொடுக்க கூட நினைத்ததில்லை. அவ்வளோ அற்புதம் வாய்ந்த இந்த மண்ணில் மக்கள் இந்த மண்ணுடைய அருமையை புரிந்து இதை சக்தி, அதாவது பவர் இன் அபண்டன்ஸ் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. இந்த சக்தி வந்து மிகப்பெரிய அளவில் சக்தி களமாக இந்த அற்புதமான பத்துகாணி காளிமலை கோவில் இருக்கின்றது. எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் ஏதோ ஒரு கோவிலுக்கு நான் போகணும் அப்படின்னு இல்லாமல் குறிப்பிட்ட கோயிலுக்கு நம்ம கட்டாயம் போய் ஆகணுன்ற இடத்துல மிக முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பத்துகாணி காளியம்மன் கோயில். இங்கே இருக்கிற இங்கே இருக்கக்கூடிய சூலத்தையும் இங்கே இருக்கக்கூடிய தாயாரையும் இங்கே இருக்கக்கூடிய ஐயப்பனையும் அகஸ்தியரையும் வந்து வழிபட்டு எல்லோருமே செல்வ செழிப்புடன் பிரம்மாண்டமான நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும், வாழ முடியும். இந்த மண்ணை மிதித்தாலே அந்த அந்த மாற்றத்துக்கான விதை அதை வந்து நீங்கள் போட்டாச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் உங்களுக்கு காலம் எல்லா நல்ல விஷயங்களுக்கும் உங்களுக்கு கையில் எடுத்து வந்து கொடுக்கும். காளியை நம்பினவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள். ரெண்டாவது, இன்றைக்கி மகா சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே அதிகமாக சிவாலயங்கள் உள்ள ஒரே ஊர் தமிழ்நாடு தான். விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக மிகப்பெரிய ஒரு விண்ணப்பம் இந்த அரசாங்கத்துக்கு என்னென்னா, தயவுசெய்து இந்து மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு இதை விடுமுறை தினமாக அறிவித்து ஆக வேண்டும். பொது விடுமுறை தினமாக இதை அறிவித்து ஆக வேண்டும். ம இந்த மா இந்த முறை பிப்ரவரி இருபத்தாறு மகா சிவராத்திரி வருகின்றது. நீங்களும் வந்து அந்த அரசு நடத்தக்கூடிய மிஷினரியும் புரிஞ்சுக்கணும், இந்துக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு எப்போதுமே சிறுபான்மைக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்றதெல்லாம் பண்ணுங்கள், தவறு கிடையாது. ஆனால் பெரும்பான்மை மக்களை வந்து நீங்கள் வஞ்சித்து சிறுபான்மை மக்களுக்கு பண்ணுறது தவறு. ஸோ பெரும்பான்மை மக்களுடைய குரலாக நான் சொல்லக்கூடிய விஷயம், தயவுசெய்து பொது விடுமுறை தினமாக இந்த முறை மகா சிவராத்திரி அறிவித்தே ஆக வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளாக இந்த அரசாங்கத்துக்கு வைக்கின்றேன்.